16.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஹல்லேலூயா. இந்த வசனங்கள் நமக்கு நல்லா தெரிந்த வசனம், பல முறை படிக்கிறது இல்ல. இந்த சங்கீதம் 91 மேக்சிமம் எல்லாருக்குமே காணாமல் தெரியும், சொல்லுகிறோம், சொல்ல சொன்னாதான் தெரியும். அதிகமாக நாம் படித்த சங்கீதம். ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தை, இந்த மூன்று வசனங்கள் ஆண்டவர் அதிகமாக இடைப்பட்டார். நமக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை அந்த 15வது வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து. உண்மையிலே இந்த வார்த்தையை கர்த்தர் யாருக்கு பேசுகிறார்? நம்ம எல்லாருமே எடுத்த உடனே எந்த வசனத்தை சொல்லுவோம் தெரியுமா? ஒன்னாவது வசனத்தை சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய, யார் அவர் மறைவில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்ற. என்ன வார்த்தை? நானே அவனோடு இருந்து. ஆனா அப்படி கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பாடம், மறைவில் இருக்கிறவனை கர்த்தர் பாதுகாப்பார், நடத்துவார். போவாசின் வயல்நிலத்திற்குள் வந்த உடனே ரூத்துக்கு கொடுக்கப்பட்ட முதல் உறுதியான வாக்குறுதியை, வார்த்தையே, அவர் செட்டையின் நிழலில் வந்த உனக்கு நிறைவான பலன் உண்டு. அவருடைய மறைவுக்குள் இருக்கிறவர்களை கர்த்தர் சில வழியிலே நடத்துவார், பாதுகாப்பார், நன்மை செய்வார், இல்லை என்று சொல்லவில்லை. அதுதான் இரண்டாவது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த சேதம் இல்லாதபடி அவனை காப்பாற்றி நடத்த அவர் உண்மை உள்ளவர். அவர் கைப்பிடித்து நடத்துவார். உன் பக்கத்தில் 1000 பேர், உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் நீ மறைவுக்குள் இருக்கிறதுனால நீ சேஃபா காக்கப்படுவ. அவர் உனக்கு வாழ்க்கையிலே சில நன்மைகளை செய்து கொண்டிருப்பார். இதை சொல்லிவிட்டு 14வது வசனம் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால். என் மேல அவன் வாஞ்சையா இருக்கிறதுனால அவனுக்கு இன்னும் ஒரு அட்வான்ஸா என்ன சொல்றான், நான் அவனை விடுவிப்பேன் சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவனுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், ஆபத்திலே நானே அவனோடு இருந்து தப்பு வைப்பேன். மறைவுக்குள் இருக்கிறது அல்ல விஷயம், மறைவுக்குள் இருந்து நான் எதை வாஞ்சிக்கிறேன் என்பது விஷயம். ஆமென். எல்லாரும் கூட இருந்து அவர் தப்புவித்து. அப்படியானால் இன்னைக்கு எல்லாருமே என்ன சாட்சி சொல்லிட்டு இருக்கணும் தெரியுமா? 16வது வசன சாட்சியா சொல்லியிருக்கணும். என்ன சாட்சி? நீடித்த நாட்களை நான் அவனை டெய்லி என்ன திருப்தியா தான் நடத்துறார். எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியும்? இப்ப ஆமென் சொல்லுவோம், சொல்லிதான் ஆகணும்.
ஆனா அந்த ஒரு திருப்தியான அனுபவம் இருக்குதா? ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறைவு இருக்குதானே செய்து, ஏதோ ஒரு இடத்துல சில குறைகள் நாம வாழ்க்கையில சந்தித்து ஏன் இந்த திருப்தி அனுபவிக்க முடியல? என் ரட்சிப்பை அவனுக்கு நான் காண்பிப்பேன்றார். அப்ப டெய்லி அந்த ரட்சிப்பின் அனுபவம் என் வாழ்க்கையில வெளிப்பட்டு கொண்டு ஏன் எனக்கு பார்க்க முடியல? மறைவுக்குள் இருப்பதல்ல விஷயம், மறைவுக்குள் இருந்து நான் எதை வாஞ்சிக்கிறேன்? ஆண்டவர் சொல்றார், அவன் என் மறைவுக்குள் இருந்து என்ன செய்வான் தெரியுமா? அவன் என்னை வாஞ்சிப்பான். ஹல்லேலூயா. தாவீதை எல்லா நிலையிலும் தாவீதால துதிக்க முடிந்த காரணம், மூன்றாவது சங்கீதத்திலே அப்சலோம் துரத்தி கொண்டிருக்கும் போது பாடின பாடல் தான், கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலையை நிமிர பண்ணுகிறவர் என்று பாடுகிறார். 13வது சங்கீதத்திலே ஆரம்பத்திலிருந்து படிச்சீங்கன்னா தெரியும், புலம்புறது போல இருக்கும், ஏன் முகத்தை மறைத்தீர் ஆண்டவரே? ஆமென். நான் அவனை மேற்கொண்டேன் என்று சத்துருவை சொல்ல விட்டுறாதீங்க ஆண்டவரே. நான் எப்போ அழிவேன் என்று அவன் பார்த்து கொண்டு இப்படி புலம்பிட்டு இருக்கிற அதே சங்கீதத்தில் கடைசியில் எப்படி முடிக்கிறார்? கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் நான் அவரை பாடுவேன். எல்லா நிலையிலும் தாவீதுக்கு எப்படி துதிக்க முடிஞ்சிட்டு இருக்குதுன்னா, 63வது சங்கீதம் எனக்கு ரொம்ப ரீசெண்டா ரொம்ப அதிகமாக நான் படித்த சங்கீதத்தில் ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்துல அதனுடைய தலைப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். வனாந்திரத்தில் இருக்கும்போது பொதுவா நம்ம வாயில என்ன பாட்டு வரும்? நீங்க என்ன பாடுவீங்க? வனாந்திர யாத்திரையில் களைத்து, இது நம்ம பாடும். ஆனா தாவீது என்ன பாடுறாரு தெரியுமா? தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுவேன். எதுக்குப்பா தேட போற? வனாந்திர ஏது நான் மாறுறதுக்கா? இல்ல, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்தேன், உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன், ஜீவனை பார்க்கல உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் அப்படின்றார். இருக்கிறது வனாந்திர. வனாந்திரத்திலிருந்து பொதுவாகவே நம்முடைய வாயில புலம்பல் தான் வரும். ஒன்னு கேள்வி கேட்போம், இல்லைன்னா ஏதாவது செய்யறதுக்கு சொல்லிட்டே இருப்போம். என்ன கேள்வி? ஏன் எனக்கு இப்படி அனுமதிச்சிங்கன்னு கேட்போம். அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவோம்? இந்த வனாந்திரத்தை எனக்கு தயவு செஞ்சு மாத்துங்க. இதுதான் நம்ம. ஆனா தாவீது என்ன சொல்றது? வனாந்திரத்தில் இருந்து வனாந்திரத்தை மாற்றுங்கன்னு கேட்கல, ஏன் வனாந்திரத்தை அனுமதித்தீங்கன்னு கேட்கல. வனாந்திரத்தில் இருந்து கொண்டு அதிகாலையில் எழுந்து கேட்கிற, ஆண்டவரே எனக்கு உங்களை பார்க்க ஆசையா இருக்குது ஆண்டவரே. அவன் வாஞ்சையே இந்த வனாந்திரம் மாறுமா என்பதல்ல, அவன் வாஞ்சை இந்த வனாந்திரத்திலும் அவர் ஏன் கூட இருக்கிறாரா, அவர் ஏன் கூட இருக்கிறாரா, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன். வாஞ்சையா இருக்கிறவனுக்குள்ள அடுத்து என்ன வெளிப்படும் தெரியுமா? அதே வசனம் சொல்லப்படுகிற, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால். என்னை கர்த்தர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான். யாருக்கு அவருடைய நாமத்தை இன்னும் அறியணும்னு விருப்பம் உண்டாகும் தெரியுமா? யாருக்கு அவர் மேல் அதிகம் வாஞ்சை இருக்குதோ அவங்களுக்கு தான் விருப்பம் உண்டாகும். ஹல்லேலூயா. வாஞ்சை உள்ளவனுக்கு சபையில வந்து உட்கார்ந்த என்ன ஏக்கம் உண்டாகும் தெரியுமா? இன்னைக்கு எனக்குன்னு என்ன பேச போறாருல்ல, நான் அவரை அறிய என்கிட்ட என்ன பேச போறார்.
ஆமென். எனக்கு என்ன செய்ய போறார் இல்ல, நான் இன்னும் அவர்கிட்ட நெருங்கிறதுக்கு அவர் என்ன செய்ய போறார்? மறைவுக்குள் இருக்கிறவன், ஏன்னா மறைவுக்குள் இருக்கிறவனுக்கு ஒரு கேரண்டி உண்டு. என்ன கேரண்டி? எந்த சேதம் இல்லாம காக்க என் ஆண்டவர். ரூத்துக்கு அதுதான் முதல்ல சொல்றான், நீ வேற எந்த வயல்நிலத்துக்கும் போயிடாத, இந்த வயல்நிலத்துக்குள்ள நீ இருப்பேன்னா உனக்கு எந்த சேதம் வராது, உனக்கு நிறைவான பலன் வந்துட்டே இருக்கும். எங்க உண்மையை சொல்லுங்க, அவ சமூகத்துல இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம். உண்மையாதான் சொல்றீங்களா? காத்து வரல, தினம்தோறும் காக்கிறார். எத்தனை போராட்டங்கள், எத்தனை அலைகள், எத்தனை பலவீனங்கள், எத்தனை மரண கண்ணிகள், எல்லாவற்றையும் தாண்டி நான் நிற்க காரணம் அவருடைய மறைவுக்குள் நான் இருப்பதினால சொல்றவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. இதெல்லாம் எனக்கு அவர் செய்வார், இல்லை என்று சொல்லவில்லை. இது ரூத்துக்கு மட்டுமல்ல அவர் சொன்னது, அந்த வயல் நிலத்துல வந்து எல்லா ஸ்திரீகளுக்கும் இந்த வார்த்தை வந்திருக்கும். ரூத்தின் சரித்திரம் எழுதப்பட்டதுனால ரூத்தை பற்றி மட்டும் சொல்லி இருக்குது. அந்த வயல் நிலத்துக்குள்ள எல்லா ஸ்திரீ, எத்தனையோ ஸ்திரீகள் வந்து கதிர்புற எல்லா ஸ்திரீகளுக்கும் இந்த வார்த்தை போவாஸ் ஆரம்பத்துல சொல்லி இருந்திருப்பாள். ஆனா ரூத்தின் சரித்திரம் முடியும் போது போவாசின் பக்கத்துல அந்த உயர்ந்த ஸ்தானத்துல யார் தான் வந்து உட்கார்றானா, ரூத்துக்கு தான் உட்கார முடியுது. வேற ஸ்திரீகளை இல்லையா அந்த வயல் நிலத்துல உண்டு. மற்ற எல்லாருமே மறைவுக்குள் இருந்தார்கள் உண்மை. ஆனால் அவள் ஒருவள் தான் மறைவுக்குள் இருந்து போவாசை வாஞ்சித்துக் கொண்டிருந்தாள். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில். ஒன்றாவது அதிகாரத்தில் எல்லா ஸ்திரீகளைப் போலது நாம் அவளும் அந்த செட்டைக்குள் வந்தவள். ஆனால் நான்காவது அதிகாரத்தில் எந்த ஸ்திரீக்கும் கிடைக்காத ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை ரூத் இப்பொழுது அடைகிறார். இதற்கு காரணம், மூன்றாவது அதிகாரத்தில் அத்தனை பேரும் கதிருக்காய் வந்தபோது அவள் ஒருவள் மாத்திரம் போவாசுக்காக வந்து, எனக்கு போவாஸ், போவாஸ். மறைவுக்குள் இருக்கிறவனுக்குள்ள இந்த வாஞ்சை எழும்பணும். வாஞ்சை எழும்ப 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 எனக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா என்ன தோணும் தெரியுமா? இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும். ரெண்டாவது அதிகாரத்துல ரூத்து வயல் நிலத்துல ஏதோ ஒரு ஓரத்துல நிக்கிறா. போவாஸ் அவளை சந்தித்து அவளை குறித்து விசாரித்து போவாஸ் அவள் பக்கத்துல நெருங்கி போனார். இரண்டாவது அதிகாரம் முடிவுல நகோமிட்ட வந்து போவாஸை குறித்து இன்னும் கேட்டு அறிகிறாள். அவருக்கு எவ்வளவு வயல் நிலம் இருக்குன்னு கேட்கல, அவர் இன்னும் எனக்கு என்னெல்லாம் தருவார் அப்படி கேட்கல. ரூத்து சொல்ற, ரூத்துக்கு நகோமி சொல்லுகிற வார்த்தை, அவர் உனக்கு நெருங்கின சுதந்திரவாளி, அவ்வளவுதான்.
அவர் உனக்கு நெருங்கின. இதை கேட்டுட்டு மூன்றாவது அதிகாரத்தில் போவாஸ் அல்ல ரூத்தின் அருகில் நெருங்கி வந்தது. ரூத்து போவாஸ் பக்கத்துல நெருங்கி போறார். ஆமென். அவர் மேல வாஞ்சையா இருக்கிறவனுக்குள்ள என்ன மாற்றம் உண்டாகும் தெரியுமா? நேற்றைக்கு இருந்த நிலையை விட இன்னைக்கு நான் இன்னும் அவர் பக்கத்துல வந்து உட்கார்ந்திருப்பேன். ஆமா, அப்படி சொல்ல முடியுமா இன்னைக்கு? அப்படிப்பட்டவனுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். ஆபத்துல நானே அவனோடு இருந்தேன், நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு வந்து. இன்னைக்கு நேற்றைக்கு விட எனக்கு இன்னைக்கு அவர்கிட்ட நான் நெருங்கி இல்லை என்றால் என் வாஞ்சை அவர் அல்ல, வேற ஏதோ. நேற்றைக்கு இருந்த அனுபவத்தை விட எனக்கு இன்னைக்கு அவர் சமூகத்துல இன்னும் நெருங்க முடியலன்னா என் ஏக்கம் அவர் அல்ல, வேற ஏதோ. கதிர் பொறுக்குகிறவன் அவர்கிட்ட நெருங்க தேவையில்லை, ஆனால் அவர் தான் வேணும்னு சொல்றவன் அவர்கிட்ட நெருங்கிதான். கதிர் பொறுக்கிறவன் தூரமா நின்றால் போதும், கதிர் உனக்கு சிந்த விடப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா எனக்கு கதிர் அல்ல விஷயம், எனக்கு போவாஸ் தான் விஷயம் என்று சொல்லுகிறவன் அவரிடத்தில் நெருங்கிதான் ஆகணும். எத்தனை பேர் மனதார உண்மையா? சரி, இதுவரை நீங்க அப்படி நினைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த மீட்டிங்ல எத்தனை பேர் சொல்ல முடியும் எனக்கு கதிர் விஷயம் கிடையாது, எனக்கு அவர் தான் விஷயம் சொல்றவங்க மாத்திரம் சத்தமா வலது கரத்தை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க பாக்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற உன் வாஞ்சையை மாத்து, உன் ஏக்கத்தை மாற்று. ஆமென். அவர் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியா அவர் என் நாமத்தை அறிந்திருக்கிற. அப்ப வாஞ்சை உள்ளவனுக்கு என்ன ஏக்கம் உண்டு? எனக்கு இன்னும் அவரை குறித்து அறியணும், எனக்கு இன்னும் அவர் பக்கத்துல இருக்கணும், எனக்கு இன்னும் அவர்கிட்ட.